Thiruparankundram மலை மேல சிக்கன் பிரியாணி சாப்பிடும் போதெல்லாம் நல்லா இருந்துச்சு, விளக்கேத்தணும்னு சொல்லும் போது மட்டும் கசக்குதா? இப்படிதாங்க annamalai அவர்கள் thiruparankundram விவகாரத்துக்கு பயங்கரமா கொந்தளிச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த thiruparankundram விவகாரத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றது வந்து தெரியும். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு தீபத்தூண்ல வந்து விளக்க ஏத்திக்கலாம் அப்படின்னு நீதிமன்றமே உத்தரவு வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா என்னதான் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருந்தாலும் தமிழக அரசு பிளான் பண்ணி தீபத்தூண்ல விளக்கு ஏத்த விடாம பண்ணிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திடுச்சு. இப்ப இதை பத்தி தான் இன்னைக்கு annamalai அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் வந்து திருப்பரங்குன்ற தீபத்தூண்ல வந்து விளக்கேத்த கூடாது, அந்த ஒரு இடம் கோயிலுக்கு உட்பட்டு தானே வந்திருக்கு. இப்ப திருப்பரங்குன்ற மலையில சிக்கந்தர் தர்கா, அந்த தர்காக்கு ஏறி போற படி, அதுக்கப்புறம் வந்து நெல்லித்தோப்பு, இந்த இடங்கள் மட்டும்தான் கோயில் கண்ட்ரோல் இல்லாம வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது கோயில் கண்ட்ரோல்ல இருக்கிற எந்த ஒரு இடத்துலயும் விளக்கேத்துறதுல என்ன பிரச்சனை? தர்காக்கு ஐம்பது மீட்டர் தூரத்துலதான் வந்து விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் உத்தரவு வந்து கொடுத்திருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து அந்த உத்தரவை வந்து ஃபாலோ பண்ண விடல, ஏன் விளக்கேத்த விடல? உங்களுக்கு இதே திருப்பரங்குன்ற மலை மேல ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அவர்கள்லாம் கூப்பிட்டு வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிடும் போது வந்து நல்லா இருந்துச்சு. ஆனா இப்ப விளக்கேத்தணும்னு சொல்லும் போது உங்களுக்கு இவ்வளவு கஷ்டமா வந்து இருக்கா, ஏன் இந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமா கொந்தளிச்சு பேசியிருக்காருங்க. ஆனா உண்மையிலே இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்துல தமிழக அரசு என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலங்க. ஏன்னா நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கோர்ட்டோட ஆர்டரை தானே வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்ணிருக்கணும், இல்ல அந்த இடத்துல வந்து விளக்கு ஏத்தக்கூடாதுன்னு இவங்க நினைச்சாங்க அப்படின்னா ஒண்ணு கோர்ட் உத்தரவு கொடுக்கும்போது அதுக்கு எப்படியாவது வந்து ஸ்டே வாங்கி லீகலா இந்த ஒரு விஷயத்த வந்து கையாண்டிருக்கணும். கோர்ட் ஒரு ஆர்டர் பண்றாங்க அப்படின்னா அந்த ஒரு ஆர்டரை தானே இவங்க வந்து ஃபாலோ பண்ணிருக்கணும். ஆனா கோர்ட்டோட ஆர்டரை ஃபாலோ பண்ணாம நாங்க இந்த இடத்துல வந்து விளக்கேத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க பிளான் பண்ணி அங்க போலீஸை கூப்பிட்டு வந்து நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிச்சு வேணும்னுக்கே அந்த ஒரு இடத்துல வந்து விளக்கேத்த கூடாது அப்படின்னு தமிழக அரசு பண்ண மாதிரிதாங்க வந்து தெரியுது. ஏன்னா எவ்வளவோ பிரச்சனைகள் இதுக்கு முன்னாடி வந்துருந்துருக்கு. இவ்வளவே ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கிற பாபர் மசூதி பிரச்சனையே வந்து கோர்ட் ஆர்டர் மூலமா சுமூகமா அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து இப்ப வந்து கோயிலும் வந்து கட்டியாச்சு, நல்லபடியா வந்து இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது சின்னதா ஒரு விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஆர்டரை ஏன் தமிழக அரசு மதிக்காம விட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து தெரியல. இப்ப அரசே நீதிமன்றத்தோட உத்தரவை வந்து மதிக்கல அப்படின்னா சாமானிய மக்கள் எப்படி வந்து ரூல்ஸை வந்து மதிப்பாங்க? நீங்களே ரூல்ஸை மதிக்கல, நாங்க எதுக்கு நீங்க போடுற ரூல்ஸை மதிக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் மனசுல ஒரு எண்ணம் வருமா இல்லையா? அதனால இந்த ஒரு விஷயத்துல தமிழக அரசு ஏன் தான் இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்றது ஒண்ணுமே புரியலைங்க. இப்ப இதே கோர்ட் சொன்ன மாதிரி தீபத்தூண்ல வந்து விளக்கு ஏறினுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து மத நல்லிணக்கத்துக்கு ஒரு பெரிய அடையாளமா வந்துருந்துருக்குங்க. அப்ப தமிழக அரசு இந்த ஒரு விஷயத்த மாசா சொல்லிருக்கலாம். பாருங்க, எந்த ஒரு மாநிலத்திலயாவது இந்த மாதிரி நடக்குமா? ஒரே இடத்துல கோயிலுக்கான தீபமும் ஏறுது, அதுக்கு பக்கத்துல வந்து தர்கா வந்து இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு வந்து மத நல்லிணக்கத்தோட நாங்க இருக்கோம்னு பாருங்க.
எந்த அளவுக்கு நாங்க ஒற்றுமையா இருக்கோம்னு பாருங்கன்னு சொல்லி இதை வந்து பெருமையா வந்து சொல்லியிருக்கலாம். இதே ஒரு மத நல்லிணக்கத்துக்கு ஒரு பெரிய அடையாளமா வந்து இருந்திருக்கும். ஆனா இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாம வேணும்னே அங்க விளக்கேத்த விடக்கூடாதுன்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ண மாதிரி தமிழக அரசு வந்து பண்ணிட்டாங்க. இது வந்து ஓட்டு அரசியலுக்காண்டி தான் வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசை பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.